புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். ஊமையின் ராகம் பகுதி பதினெட்டு தொடர்கிறது. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா இதுக்கு அடுத்த பகுதியை நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அன்று இரவு சிவா வழக்கத்திற்கு மாறாக அதிக ஆவேசம் காட்டினான். வழக்கமில்லாத அவனது வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாத உமா திணறினாள். சிவா அவளை விடுவிக்கும் எண்ணமே இல்லாமல் தூங்கி போன போது உமாவின் மனதில் எல்லையற்ற சாந்தி நிலவியது. அவனது செய்கைகளைக் கண்டு எங்கே அவன் தன்னிடமிருந்து விலகி போய்விட்டானோ என்று நினைத்து கொண்டிருந்தவளுக்கு அவன் தன்னிடமே திரும்பி வந்து சேர்ந்து விட்டான் என்பதில் நிறைவு வந்துவிட்டது. குழந்தையின் அழுகுரலில் விழித்து எழுந்தவள் அருகே படுத்திருந்தவன் தூக்கம் கலையாமல் மெதுவாய் அவனது கைகளை விலக்கிவிட்டு எழுந்தாள். ஆனால் அதற்குள் அவன் விழித்து விட்டான். என்ன உமா? ஒன்றும் இல்லை அத்தான், குழந்தை அழுகிறான். இரு, நான் அவனை தூக்குகிறேன். சிவா அவசரமாக எழுந்து குழந்தையை தூக்கி கொண்டு வந்தான். அவனது பிரிவிலும் பிரியத்திலும் மனம் நெகிழ குழந்தையை வாங்கி கொண்டாள் உமா. குழந்தையுடன் அமர்ந்திருந்தவளையே அவன் பார்த்து கொண்டிருங்க தலை நிமிர்ந்து அவன் பார்வையை சந்தித்த உமா புருவங்கள் மேலேற, என்ன அத்தான் என்றாள். ஒன்றும் இல்லை. சும்மா சொல்லுங்கள். உமா, உனக்கு என்னை பிடிக்குமா? அவனை வியப்புடன் பார்த்த உமா சத்தமில்லாமல் சிரித்தாள். என்னடி? அவனின் இந்த கேள்விக்கு பதிலை அறிய அவனது மனம் துடித்த துடிப்பை அறியாமல் அவள் சுவாதீனமாய் பகை பதில் கூறினாள். என்ன அத்தான், குழந்தைக்கும் அப்பா ஆகிவிட்ட பின்னால் இந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டாமே. அவசரப்பட்டு இப்போது போய் இந்த கேள்வியை கேட்கிறீங்களே. இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு அவசரம் கூடாது அத்தான். சிவாவின் முகத்தில் ஓர் இறுக்கம் வந்தது. புருவங்கள் முடிச்சிட அவளையே பார்த்தான். ஓ, உன் குழந்தைக்கு அப்பா என்பதால் உனக்கு என்னை பிடித்திருக்கிறதா? இப்போதும் எனக்காக என்னை பிடிக்கவில்லை. சிவா மனம் கசந்தான். குழந்தை உறங்கிவிட்டான். அவனை தொட்டிலில் கிடத்திவிட்டு உமா கட்டிலுக்கு திரும்பிய போது சிவா கட்டிலின் ஓரத்தில் அவளுக்கு முதுகு காட்டி படுத்திருந்தான். அத்தான்! உமா மெல்லிய குரலில் அழைத்தாள். அவனிடமிருந்து பதில் வரவில்லை. அவன் தோள் மேல் கை வைத்தாள். அவன் உடலில் அசைவில்லை. தூங்குகிறான் என்று முடிவு செய்த உமா அயர்ந்து உறங்கிவிட்டாள். விழித்து எழும்போது சூரியனின் கதிர்கள் அறைக்குள் நன்றாக பரவியிருந்தன. அவசரமாய் திரும்பி சிவாவை பார்த்தாள். அருகே அவன் இல்லை. தொட்டிலை பார்த்தாள். தொட்டிலில் குழந்தையும் இல்லை. அறையை விட்டு வெளியே வந்தாள். மாடிகாலில் தரையில் கால் நீட்டி அமர்ந்திருந்த சரஸ்வதியின் மடியில் குழந்தை இருந்தான்.
இவன் எப்படி உங்ககிட்ட வந்தான் பாட்டி? அவள் புரியாமல் வினவ அவளது அறியாமையை ரசித்து சிரித்தாள் சரஸ்வதி. ம், உன் பிள்ளை கால் முளைச்சி தொட்டில விட்டு இறங்கி தானாய் நடந்து வந்தான். சரஸ்வதி தன் நகைச்சுவையை தானே மெச்சி சிரித்து கொண்டாள். போங்க பாட்டி, உமா செல்லமாய் சினுங்கினாள். அப்போது கையில் காபி கோப்பையுடன் மாடியேறி வந்த சுந்தரி காப்பியை உமாவிடம் நீட்டியபடி, உன் பாட்டி போவது இருக்கட்டும், உன் புருஷன் ஊருக்கு போய்விட்டாரே, அது உனக்கு தெரியுமா என்று வினவினான். காபியை மறந்து கலங்கி போய் அன்னையை பார்த்தாள் உமா. எப்போமா போனார்? விடியற் காலையிலேயே குளித்து ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு குழந்தையை தூக்கிக்கிட்டு கீழே வந்தார். நான் காப்பி கொடுத்தேன், குடித்தார். உமா அசதியாய் தூங்குகிறாள். விடிய விடிய குழந்தை அழுது கொண்டே இருந்தான். இப்போதுதான் அவள் தூங்க ஆரம்பித்தாள். தூங்கட்டும், குழந்தையை நீங்க பார்த்துக்கங்கன்னு சொல்லி என்னிடம் கொடுத்து விட்டு கிளம்பி விட்டார். எங்கே போகிறாராம்மா? எங்கள் வீட்டிற்கா? இல்லைம்மா, மும்பைக்கு போய்விட்டாராம். சௌதாவிடம் கூட சொல்லிக் கொள்ளவில்லை போல. அவள் இங்கே போன் பண்ணினாள். மகன் அவளிடம் கூட சொல்லாமல் கிளம்பிவிட்டதில் அவளுக்கு வருத்தம். என்னிடமும் தான் சொல்லவில்லை. உமாவிற்கு மனம் வலித்தது. துக்கம் தொண்டையை அடைத்தது. காபியை கசாயம் குடிப்பது போல் விளங்கிவிட்டு உள்ளே சென்று செல்போனை கையில் எடுத்தாள். அவனுக்கு போன் பண்ணினாள். அலைப்பொலி போய் துண்டிக்கப்பட்டது. இது உமாவிற்கு பழக்கமான ஒன்றுதான். ஆனால் முதல் நாளிரவில் அவன் நடந்து கொண்ட விதம் அவளுக்கு நம்பிக்கையை ஊட்டியிருந்தது. இரவினில் வாழ்க்கை மீதான நம்பிக்கையை ஏற்படுத்திவிட்டு விடியலில் அதை பறித்து போட்டுவிட்ட அவனுக்கு அவனுடைய குரூரம் அவளது நெஞ்சை தாக்கியது. உமா, குளித்துவிட்டு வா, நான் குழந்தையை குளிப்பாட்டி வைத்திருக்கிறேன். சரஸ்வதி குழந்தையுடன் தன் அறை நோக்கி நடந்தாள். குளித்து உடைமாற்றி மகனை தேடிச் சென்ற உமா உயிரில்லாத வெறும் கூடுபோல் தன்னை உணர்ந்தாள். வீட்டில் உள்ளவர்கள் கலகலப்பாக பேசிக் கொண்டிருக்க உமா மட்டும் தன் உணர்வுகளை தனக்குள் புதைத்து கொண்டு நடமாடினாள். உமா, இங்கே பாரேன். என்ன பாட்டி? குழந்தை அச்சு அசலாய் சிவாவை போலவே இருக்கிறானே. இவன் சிரிக்கும்போது அப்படியே சின்ன வயதில் சிவா சிரித்தது போலவே இருக்கு. சரஸ்வதி அழைக்கவும் உமா ஓடிப்போய் மகனை பார்த்தாள். ஆமாம் பாட்டி, இத்தனை நாள் நான் இதை கவனிக்காமல் போய்விட்டேனே. நீ எங்கே இவனை கவனித்தாய்? சதா உன் புருஷனின் நினைவுதான். பிள்ளை நினைவு கூட உனக்கு இருக்க மாட்டேன் என்கிறது. என்னவோ நாங்கள் இருக்க போய் குழந்தையை பார்த்து கொள்கிறோம். நாங்கள் இல்லாவிட்டால் நீ என்ன பண்ணுவாயோ? புருஷன் நினைப்பை விட்டுட்டு கொஞ்சம் பிள்ளையையும் கவனி. சரஸ்வதி கேலியாக கூறிய இந்த வார்த்தைகளை சிவாவின் முன்னால் கூறியிருந்தால் ஒருவேளை அவனுடைய மனத்தாங்கல் ஓடியே போயிருக்கும். அது என்னவோ, அவன் வந்துவிட்டால் அவன் முன்னிலையில் வீட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் உமாவிடம் உரிமை பாராட்டுவார்கள். அவன் போய்விட்டால் உமாவை அவனுடன் இணைத்து கேலி பேசுவார்கள். பாவம் உமா, மனதில் இருக்கும் காதலை வெளிப்படுத்தாமல் அவள் விட்டதினால் திருமணம் செய்து கொண்டு விட்ட கடமைக்காக அவள் தன்னுடன் வாழ்கிறாள். காதலினால் இல்லை என்று சிவா நினைத்து விட்டான்.
தன் நினைவை பல வகையாய் அவன் வெளிப்படுத்தி பார்த்துவிட்டான். உமா அதற்கு பதில் சொல்லிய விதத்தில் அவளை விட்டு பிரிந்து போய்விட்டான். நல்ல நேரம் இருக்கிற போதே கிளம்பிவிட வேண்டும். எல்லோரும் மசமசன்னு ஆளுக்கு ஒரு திசையில் நிற்கக்கூடாது. என்ன புரிகிறதா? அருணகிரி சப்தம் போட்டு கொண்டிருந்தார். நாங்க எல்லோரும் ரெடிதான். முதலில் உங்க தம்பி ரெடியாகி வந்து விட்டாரான்னு பாருங்க என்று சரஸ்வதி கேலி போல் கணவனிடம் கூறினாள். நான் அப்போதே ரெடியாகி விட்டேன் அண்ணி. வேதகிரி அடக்கத்துடன் அருணகிரியின் அருகில் வந்து நின்றார். பார்த்தாயா, நீ சொல்வது போல் நாங்கள் வைத்துக்கொள்ள மாட்டோம். அருணகிரி பெருமையுடன் பார்த்தார். சௌதா, உன் அப்பாவும் பெரியப்பாவும் கூட்டணி போட்டு விட்டாங்க. இந்த கூட்டணி பலமான கூட்டணி, நம்மால் உடைக்க முடியாது. வா, நாம் இவர்களை விட்டுவிட்டு வேறு வேலையை பார்ப்போம். பெரியம்மா, இவங்க கூட்டணியை போல் ஸ்ட்ராங்கான கூட்டணி ஒன்று ஹாலில் சேர்ந்திருக்கு. அதுவும் இந்த கூட்டணி போல்தான் பெவிக்கால் போட்டது போல் ஒட்டி கொண்டிருக்கு. பீத்தாலும் பிக்க முடியவில்லை. எது அது? சரஸ்வதி கேலியாக வினவியபடி ஹாலை பார்த்தாள். தணிகாசலமும் பாலசுப்பிரமணியமும் ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு ஆழ்ந்த குரலில் பேசிக் கொண்டிருந்தனர். மகனும் மருமகனும் அவ்வாறு ஒற்றுமையாய் பேசிக்கொள்வதை பார்த்த சரஸ்வதிக்கு பெருமை பிடிபடவில்லை. சுந்தரி, ஹாலை பார்த்தாயா? ம், அதெல்லாம் அப்போதே பார்த்து விட்டேன். இது உங்களுக்குத்தான் புதுசு, எனக்கு பழசு. இது எப்போதிருந்து? ரொம்ப நாளாவே நடக்குது. இரண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு தானே வீட்டு பொம்பளைகளை பிரித்து வச்சாங்க. ஆமாமத்த, இப்ப ரெண்டு பேரும் கொஞ்சி குழாவி கொள்வதை பார்த்தால் எப்படி இருக்கிறது தெரியுமா? என்னமோ இவர்கள் இருவரும் நல்ல குடி நாணயம், தூத்துக்குடி வெங்கலம் போல பில்டப் பண்ணி கொள்கிறார்களே. பொம்பளைகள் தான் சண்டை போட்டு குடும்பத்தை பிரித்து விட்டது போலவும், இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் தெரியாத அப்பாவிகள் போலவும் என்ன ஒரு நடிப்பு. இவர்கள் மட்டுமில்லை சுந்தரி, உலகில் நிறைய பேர் இப்படிதான் இருக்கிறார்கள். என்னவோ போங்கத்தை, இவர்கள் ரெண்டு பேருமே நடிப்பதில் மன்னர்கள். ஒருவருக்கொருவர் நடிப்பதில் விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். நிஜம்தான் அண்ணி. பரவாயில்லையே சௌதா, நீ நான் கூட சொல்வதை ஒப்பு கொண்டு விட்டாலே. உண்மையை ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். மகளும் மருமகளும் பேசிக்கொள்வதை கேட்ட சரஸ்வதி சிரித்தாள். என்னவோ போங்கம்மா, இரண்டும் இரண்டு அகப்பை, இரண்டுமே கலண்ட அகப்பை என்கிறது இந்த வீட்டில் இருக்கிற பிரகிருதிகளுக்குத்தான் பொருந்தும். சரஸ்வதி அந்த பேச்சிற்கு முத்தாய்ப்பு வைத்து முடித்தாள். உமா, உன் பெட்டிகள் எங்கேம்மா? தணிகாசலம் வினவினார். உமா ஏதோ சிந்தனையாய் ஜன்னல் பக்கத்தில் நின்று வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். தகப்பனார் அழைக்கவும் திரும்பி பார்த்து மலங்க மலங்க விழித்தாள். மகளை கவலையுடன் பார்த்த சுந்தரி, அவளுடைய பெட்டிகளை ஹாலில் வைத்திருக்கிறேன் பாருங்கள் என்று குரல் கொடுத்தாள். அப்படியா? எல்லாவற்றையும் சரியாக எடுத்து வைத்து கொண்டாயாமா? தணிகாசலம் மீண்டும் உமாவிடம் கேட்க அவள் பழையபடியே விழித்து வைத்தாள்.
எல்லாம் சரியாக தான் எடுத்து வைத்திருக்கிறாள். அப்படியே ஏதாவது மறந்து வைத்து விட்டிருந்தாலும் நம்ம வீட்டில் தானே இருக்கப் போகிறது, நாம போய் கொடுத்து கொள்ளலாம் என்று சுந்தரி குரல் கொடுத்தாள். சௌதாமினியின் புருவங்கள் உயர்ந்தன. மருமகளை யோசனையுடன் பார்த்தாள். நாத்தனாரின் பார்வையை கண்ட சுந்தரி ஒரு பெருமூச்சுடன் அவளது கைகளை பிடித்து கொண்டாள். என்ன அண்ணி? உன்னிடம் சொல்வதற்கு என்ன சௌதா? உமா முன்போல இல்லை, எதையோ பறிகொடுத்தவள் போல் இப்படி ஆகிவிட்டாள். என்ன அண்ணி சொல்றீங்க? அவள் அதிகம் பேச மாட்டாள், அதுதான் எனக்கு தெரியுமே. எதுவாக இருந்தாலும் மனதில் போட்டு பூட்டி கொள்வாள், அதுவும் எனக்கு தெரியுமே. இப்போது அவள் மனதை எந்த கவலை அரிக்கிறதுன்னு எனக்கு தெரியவில்லை சௌதா. இதுவரை அவளுக்காக யோசித்து பார்த்து பார்த்து செய்ய நான் அவள் பக்கத்தில் இருந்தேன். இனி எப்படித்தான் வாழப்போகிறாளோ? சுந்தரி ஆற்றாமையுடன் புலம்ப சௌதாமினிக்கு சுருக்கென்றது. என்ன அண்ணி இப்படி பேசுறீங்க? இப்படிப்பட்ட ஊமை குணம் கொண்ட ம மகளை பெற்ற தாய் வேறு எப்படி பேசுவாள் சௌதா? என்னமோ வேற்று மனுஷரின் வீட்டில் போய் உங்கள் மகள் வாழ்க்கை நடத்துவதைப் போலவே நினைத்து பேசுகிறீங்களே. அது என் வீடு என்பது உங்களுக்கு மறந்து விட்டதா? உங்களிடத்தில் நானிருந்து உமாவை கவனித்துக் கொள்ள மாட்டேனா? என் அண்ணன் மகளை இப்படியே மனதிற்குள் போட்டு புழுங்கிக் கொண்டிருக்க நான் விடமாட்டேன் அண்ணி, என்னை நம்புங்கள். என்னவோ சௌதா, நீ பேசுவதை கேட்கும்போது எனக்கு ஆறுதலாகத்தான் இருக்கிறது. அந்த ஆறுதல் என்றைக்குமே நிலைக்கும் அண்ணி. உன்னிடம் சொல்வதற்கு என்ன சௌதா? நீ என்னமோ நம் இரண்டு குடும்பங்களின் ஒற்றுமைக்காகவும் உன் அண்ணன் மகளை வெளியே கல்யாணம் பண்ணி கொடுக்க விடக்கூடாது என்பதற்காகவும் தான் பெண்ணை விட்டு கொடுக்காமல் போராடி உன் மருமகளாக்கி கொண்டாய். ஒரு கை தட்டினால் சத்தம் வருமா அண்ணி? இரண்டு கைகளும் ஒன்று சேர வேண்டுமே. நான் மட்டுமா நம் குடும்பத்தை ஒன்று சேர்க்க பாடுபட்டேன்? நீங்களும் தானே. இல்லை சௌதா, உன்னை போல் எனக்கு பரந்த மனதில்லை. நான் சுயநலக்காரி அண்ணி. ஆமாம் சௌதா, நான் உன்னிடம் சிவா உமாவின் கல்யாணத்தை ஆதரித்து பேசியது நம் குடும்பம் ஒன்று சேர வேண்டும் என்பதற்காக இல்லை, சிவாவும் உமாவும் ஒன்று சேர வேண்டும் என்பதற்காக. அண்ணி, உனக்கு தெரியாதது இல்லை சௌதா. உன் அண்ணனின் கோபத்திற்கு முன்னால் என்னால் குடும்ப ஒற்றுமையை பற்றியெல்லாம் பேசியிருக்க முடியாது. அது தெரிந்த விஷயம்தானே அண்ணி. நான் தூது விட்டபோதே அண்ணன் என்னை தூக்கி எறிந்து விட்டவர்தானே. சௌதா, நடந்ததெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாதே. உமா பாவம், ஏற்கனவே நொந்து போயிருக்கிறாள். நீ அவளுக்கு தாயாய் இருப்பாய் என்ற நம்பிக்கையில்தான் நான் இதையெல்லாம் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம் அண்ணி. உமா என் மருமகள் இல்லை, மகள். எனக்கு இது போதும் சௌதா. உன் அண்ணனின் கோபத்திற்கு பயந்து நான் வாய் மூடி கொண்டேன். உன் அண்ணன் வெளியிடத்தில் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தார். ம் சௌதா, இதை சொல்லும்போதே எனக்கு நெஞ்சம் பதறுகிறது. ஏன் அண்ணி? முதல் முறை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டார் வந்தபோது நம் உமா கொதிக்கிற பாலை தூக்கி காலில் ஊற்றி கொண்டு விட்டாள். அண்ணி, சௌதாமினி விழிவிரிய அதிர்ச்சியுடன் நின்று விட்டாள். சுந்தரியின் கண்கள் கலங்கி இருந்தன. சௌதாமினிக்கு இது புதிய செய்தி. இத்தனை நாள்களாக பெரியவர்களின் மனதிற்கேற்ப உமா சிவாவிற்கு கழுத்தை நீட்டியிருக்கிறாள் என்றே அவள் நினைத்திருந்தாள். சிவாதான் உமாவின் மீது காதல் கொண்டு அவளை மணக்க பகீரத பிரயத்தனம் செய்து இரண்டு குடும்பங்களை ஒன்று சேர்த்து அவள் கழுத்தில் தாலியை கட்டியிருக்கிறான் என்றே அவள் நினைத்திருந்தாள். இன்றோ அந்த நினைவிற்கு மாறாக உமாவின் ஆவேச காதலை பற்றி சௌதாமினி அறிந்து கொள்ள வேண்டி வந்துவிட்டது. காதலுக்காக தன்னையே ரணப்படுத்தி கொண்ட உமாவின் இந்த இன்னொரு முகத்தை பற்றி அவள் நினைத்து கூட பார்த்தது இல்லை. அவளுக்கு கால் கொப்பளித்து விட்டது. டாக்டரிடம் ஓடினோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அபசகுணம்னு நினைத்து பின்வாங்கிட்டாங்க. உமாவின் கால் ரணமாறி அவள் பழையபடி எழுந்து நடமாட ஆற ஆறு மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது சௌதா. கொடுமை கொடுமைதான். அப்போதே என் மனதில் பயம் ஆரம்பித்து விட்டது. உன் அண்ணன் இரண்டாவது தடவையாக மாப்பிள்ளை வீட்டாரை அழைத்தார். இந்த முறை உமா குத்து விளக்கின் திரையில் தன் சேலை முந்தானையை பற்ற வைத்துக் கொண்டாள். ஐயோ! சௌதாமினி வாய் பொத்தி கூவினாள். சுந்தரி விரக்தியுடன் சிரித்து கொண்டாள். பழைய கதை திரும்பவும் தொடர்ந்தது. உமாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்க வீட்டிற்கு திரும்பி போனாங்க. ஆனால் அடுத்தடுத்து பெண் பார்க்க யாரையும் நான் வரவிடவில்லை. ஏன் என்று சௌதாமினி கேட்கவில்லை. அவளுக்குத்தான் காரணம் தெரியுமே. எனவே மௌனமாக தன் அண்ணன் மனைவியின் முகத்தை பார்த்தாள். எனக்கு உமாவின் மனதில் யாரோ இருப்பது தெரிந்து விட்டது சௌதா. அந்த யாரோ ஒருவனுக்காக தன் உயிரை பணயம் வைக்கவும் உமா தயாராக இருந்ததை புரிந்து கொண்டு விட்டேன். அந்த யாரோ ஒருவன் யார் என்றுதான் எனக்கு தெரியவில்லை. உமாவிடம் கேட்டீர்களா? கேட்டால் சொல்லிவிட்டு மறுவேளைதான் பார்ப்பாள் அவள். உன் மருமகளின் குணம் பற்றி உனக்கு தெரியாதா? அவள் வாயிலிருந்து ஒரு வார்த்தையை பிடுங்க ஒரு நாள் ஆகுமே. அதை சொல்லுங்க. அன்றைக்கு கோவிலுக்கு நீ சிவாவுடன் வந்தாயே, நினைவிருக்கிறதா சௌதா? மறக்குமா அண்ணி? அன்றைக்கு சிவாவை கண்டது உமாவின் கண்களில் தெரிந்த ஒளியும் அவள் முகம் மலர்ந்த விதமும் அவளை எனக்கு காட்டிக் கொடுத்து விட்டது. உமாவின் மனதில் இருப்பது சிவாதான் என்பதை தெரிந்து கொண்டதும் தான் நான் உன்னிடம் பேச்சையே ஆரம்பித்தேன். நமக்குள் என்ன ஒரு ஒற்றுமை பார்த்தீர்களா? எதை சொல்கிறாய்? நானும் சிவாவின் மனதில் உமாவின் மேலிருந்த காதலை தெரிந்து கொண்டுதான் உங்களை பார்க்க அன்று கோவிலுக்கு வந்தேன். சிவா உமாவை காதலித்தாரா? ஆமாம் அண்ணி. அவன்தான் என்னிடமும் அவனுடைய அப்பாவிடமும் சண்டை போட்டான். கட்டினால் உமாவை தான் கட்டுவேன்னு ஒற்றை காலில் நின்றான். அவனுக்காகத்தான் அன்றைக்கு நீங்கள் அந்த கோவிலுக்கு வருவீங்கன்னு தெரிந்து வைத்துக்கொண்டு அங்கே வந்தேன். இல்லாவிட்டால் எங்கள் ஏரியாவில் இருக்கும் கோவிலை விட்டு அங்கே சாமி கும்பிட நான் வருவேனா? சுந்தரி கைவேலையை விட்டுவிட்டு சௌதாமினியின் கரத்தை பிடித்து கொண்டாள். பிள்ளைகளுக்காக தாங்கள் பாடுபட்டதை அந்த இரண்டு அன்னைகளும் பகிர்ந்து கொண்டு ஒருவரையொருவர் புரிந்து கொண்டனர். சிவாவிற்கு உமாவின் மேல் அளவு கடந்த காதல் அண்ணி.
என்ன ஒன்று, உமா தன் மனதில் இருப்பதை வாய்விட்டு சொல்ல மாட்டாள். ஆனால் சிவா பளிச்சென்று தன் மனதை திறந்து உள்ளது உள்ளபடி பேசிவிடுவான். அது ஒன்றுதான் இவர்கள் இருவருக்கும் உள்ள வித்தியாசம். இப்போது மனதில் இருப்பதை உமா வெளியில் சொன்னால் எனக்கு நிம்மதியாக இருக்கும். அவள்தான் மனதில் இருப்பதை வெளியில் சொல்லாமல் மனதில் பூட்டி வைத்து கொண்டு தனக்குள்ளேயே மருகி கொண்டிருக்கிறாளே. கவலைப்படாதீங்க அண்ணி, உமாவை நான் பார்த்து கொள்கிறேன். நீ பார்த்து கொண்டால் மட்டும் போதுமா சௌதா? சிவா உமாவை காதலித்து கைப்பிடித்தவன் அண்ணி. உமாவிற்காக அவனுடைய அப்பாவின் பேச்சையே மீறி இந்த வீட்டு வாசல்படியே மிதித்தவன். இரண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்க அவன் படாது பாடுபட்டது பாசத்திற்காக இல்ல, உமாவின் மேல் அவன் வைத்திருந்த காதலுக்காக. அது எனக்கே இப்போதுதான் தெரியும். உமாவிற்கு தெரியுமா? இது என்ன அண்ணி, சின்ன பிள்ளைத்தனமா இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறீங்க? கல்யாணம் பண்ணி இரண்டு வருஷம் சேர்ந்து குடித்தனம் பண்ணி ஒரு குழந்தைக்கும் தாய் தகப்பனாகவும் ஆகிட்டாங்க. இதுவரைக்குமா சிவாவின் காதல் உமாவிற்கு தெரியாமல் இருக்கும்? இல்லை சௌதா, தெரிந்தது போல் எனக்கு தெரியவில்லை. நீங்க சும்மா மனதை போட்டு உழப்பிக்காதீங்க அண்ணி. எதை வைத்து இப்படி சந்தேகப்படுறீங்க? இவள் ஏன் இப்படி சோர்வாக இருக்கிறாள்? சிவா பக்கத்தில் இல்லைங்கிற ஏக்கமாக இருக்கும். சிவாவும் தான் ஏன் பக்கத்தில் இருக்காமல் மும்பைக்கு ஓட வேண்டும்? உமா எங்கள் வீட்டில் இல்லாமல் பிரசவத்திற்கு இங்கு வந்து விட்டாளே, அதனால் இருக்கும். அதெல்லாம் உன் அனுமானம்தான் சௌதா. நிச்சயமாய் உன்னால் சொல்ல முடியுமா? நீங்கள் நினைப்பது போல் இல்லை. அதை மட்டும் என்னால் நிச்சயமாய் சொல்ல முடியும். சுந்தரியின் மனம் சமாதானம் அடையவில்லை. குழந்தைக்கு பெயர் வைக்கும் போது வந்தவன் அதற்கு பின்னால் உமாவையும் குழந்தையையும் பார்க்க வரவே இல்லை. அதுதான் சுந்தரிக்கு கவலையாக இருந்தது. சௌதாமினியின் கூற்று பிரகாரம் அவன் உமாவை தீவிரமாக காதலித்திருந்தால் பிரிவில் உமா வாடுவது போல் அவனும் வாடியிருக்க மாட்டானா? மாறாக அவன்தான் மும்பைக்கு போயிருக்கிறான். அவன் நினைத்திருந்தால் மும்பை டெபுடேஷனை தவிர்த்திருக்க முடியாதா? நல்ல நேரத்தில் உமாவை கொண்டு போய் சிவாவின் வீட்டில் விட்டுவிட்டு திரும்பினார்கள். உமா இல்லாத வீடு வெறிச்சென்று இருக்க சுந்தரி கண் கலங்கினாள். குட்டி பையன் சும்மா அழுது கொண்டே இருப்பான். இவள் எப்படித்தான் தனியாக சமாளிக்கப் போகிறாளோ? இங்கேயானால் ஆள் மாற்றி ஆள் தூக்கி வைத்து கொண்டே இருப்போம். அங்கே சௌதாமினி இருப்பாள். அவள் ஒருத்தி போதாதோ? நீ ஏன் கண் கலங்குகிறாய்? இல்லை அத்தை, இவளே பச்சை பிள்ளை. இவள் முகத்தை பார்த்து நான் தான் இவளுக்கு என்ன வேணும்னு கண்டுபிடிச்சு செய்வேன். இப்ப இவளே கையில் ஒரு பிள்ளையை வைத்து கொண்டிருக்கிறாள். தனக்கே என்ன வேண்டும்னு வாய்விட்டு கேட்காதவள் பிள்ளையை எப்படி பார்த்து கொள்வாள்? இந்தா சுந்தரி, நீ முதலில் புலம்புவதை நிறுத்து. உமாவின் குழந்தைக்கு உமா மட்டும்தான் இருக்கிறாளா? பிள்ளையை பெற்ற தகப்பன் சிவா இருக்கிறான். பேரனை கொஞ்சம் சௌதாமினியும் அவளுடைய வீட்டுக்காரரும் இருக்கிறாங்க. என்னமோ அவளை தனியாக விட்டுவிட்டு வந்திருப்பது போல் இப்படி அலைபாய்கிறாயே. சுந்தரி கண்களில் நீர்மல்க டிவி திரையை உயிர்ப்பித்தாள். டிவியில் பாடல் காட்சி தோன்றியது.
சிப்பியிலே முத்து அது சிப்பிக்கென்ன சொந்தம், தென்னையிலே இளநீர் அது தென்னைக்கென்ன சொந்தம். சுந்தரி வாய்விட்டு அழவே ஆரம்பித்துவிட மற்றவர்கள் படாத பாடுபட்டு அவளை தேற்றினார்கள். சௌதாமினியின் செல்போன் ஒலித்தது. எடுத்து பேசுமுன் நம்பரை பார்த்தாள். சிவா அழைத்து கொண்டிருந்தான். சௌதாமினியின் புருவங்களின் மத்தியில் முடிச்சு விழுந்தது. அவர் செல்லிற்கு ரிங் போய் கட்டாகிறது. அத்தை பேசவே முடியவில்லை. சற்று முன்னால் உமா சோர்ந்த முகத்துடன் கூறியது அவளது நினைவிற்கு வந்தது. சுந்தரியின் பயத்தில் உண்மை உள்ளதோ யோசனையுடன் போனில் பேச ஆரம்பித்தாள். சிவா. அம்மா, நான் நாளைக்கு சென்னை வருகிறேன். அப்பாடி, ஒரு வழியாய் டெபுடேஷன் முடிந்ததே. வா வா, திரும்பவும் இதுபோல் மும்பைக்கு பறக்க நினைக்காதே. அம்மா. என்னடா? கனடாவில் இருக்கும் எங்கள் கம்பெனியின் ஹெட் ஆபீஸில் வேலை செய்ய என்னை செலக்ட் பண்ணியிருக்காங்கம்மா. நான் வந்தவுடன் கனடா கிளம்ப வேண்டும். சௌதாமினி பேச்சிழந்தாள். அவள் மனதில் பிரிவின் துயரம் தோன்றியது. தன்னை தேற்றிக்கொண்டு மேலே பேசினாள். அப்படியா சிவா, நீ வெளிநாட்டிற்கு வேலை பார்க்க போவது எங்களுக்கு சந்தோஷமான விஷயம்தானே. ஆனால் உமாவிற்கு விசா பாஸ்போர்ட் எடுக்க வேண்டுமே. கை குழந்தையோடு அவள் தனியாய் வெளிநாட்டில் சமாளித்துக் கொள்வாளா? அதுதான் எனக்கு கவலையாக இருக்கிறது. மறுமுனையில் ஒரு நொடி அமைதி நிலவியது. சௌதாமினியின் முகத்தில் சந்தேகத்தின் நிழல் படிந்தது. சிவா பெருமூச்சு விடுவது சௌதாமினிக்கு நன்றாகவே கேட்டது. அம்மா. சொல்லு சிவா. நான் மட்டும்தான் கனடா போகிறேன். உமா என்னுடன் வரவேண்டியதில்லை. உமாவும் குட்டியும் உங்களுடன் தான் இருப்பார்கள். அதனால் நீங்கள் வேறு எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். சௌதாமினிக்கு தெளிவாக சிவாவின் மனநிலை தெரிந்துவிட்டது. அவள் கோபத்துடன் பல்லை கடித்தாள். சிவா, உன் பொண்டாட்டி பிள்ளையை பிரிந்து நீ வெளிநாட்டிற்கு போய் ஒன்றும் சம்பாதித்து எங்களுக்கு கொட்ட வேண்டாம். பேசாமல் இந்தியாவிலேயே, அதுவும் சென்னையிலேயே வேலை பார், அதுவே போதும். குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்ட சொல்றீங்களா? அந்த குண்டு சட்டிக்குள் தானே உன் பெண்டாட்டியும் பிள்ளையும் இருக்காங்க. நீ அவங்களை பிரிந்து ஒன்றும் கிழிக்க வேண்டாம். ஏன்? ஏன்னா உமா உன் பிரிவை தாங்கிக் கொள்ள மாட்டாள். மறுமுனை மீண்டும் அமைதியாகியது. மீண்டும் சிவா பெருமூச்சு விடுவதை சௌதாமினி உணர்ந்தாள். அவளுக்கு நான் அவள் அருகில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கவலை இல்லை அம்மா. அவள் குடும்பம் அவளுடன் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். என்னடா உளறுகிறாய்? இது உளறல் இல்லை அம்மா, உண்மை. அவளுடைய குடும்பத்தை ஒன்று சேர்க்க என்னை கல்யாணம் பண்ணி கொண்ட தியாகி இல்லை அவள். இது என்னடா புது கதையா இருக்கு? அது அவளே சொல்லிய கதை. ஆமாண்டா, அவள் பெரிய அறிவாளி சொன்னாலாம். இவன் கேட்டுக்கொண்டானா. டேய் சிவா, நீ சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் உமா பெரிய தியாகி தாண்டா. உன் மேல அவ வச்சிருந்த காதலுக்காக தன் உயிரை தியாகம் பண்ண துணிந்தவள் அவள். அவளை பற்றியும் அவள் உன்மேல் வைத்திருந்த காதலை பற்றியும் உனக்கு என்னடா தெரியும்? அம்மா, நீங்க சொல்வதுதான் எனக்கு புது கதையாக இருக்கிறது.
இதுதான் நீ அவளோட குடும்பம் நடத்திய லட்சணமா? ஏண்டா, உன் பொண்டாட்டி உன்னை கல்யாணம் பண்ணிக்கொள்ள முடியாதோ என்ற பயத்தில் அவள் வீட்டில் போராடியது உனக்கு தெரியுமா? அது நம் குடும்பங்களுக்கு இடையே இருந்த பகையை நீக்கி பெரியவர்களை ஒன்று சேர்த்து வைப்பதற்காக தானே. உன் தலை. சௌதாமினி விலாவாரியாய் உமாவின் காதலை எடுத்து கூறினாள். சிவா ஊம் கொட்டி கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தான். கடைசியில் சௌதாமினி வினவினாள். இப்போது சொல்லுடா, நீ கனடா போக போகிறாயா? அது நானாக கேட்டு வாங்கி கொண்டதுதான்மா. இப்போது வேண்டான்னு சொல்லிட்டு இரண்டு வருடம் கழித்து போய் கொண்டால் போயிற்று. எப்போது சென்னைக்கு வருகிறாய்? நாளைக்கு தானே? யார் சொன்னது? நான் பிளைட்டை பிடிக்க கிளம்பி கொண்டிருக்கிறேனாக்கும். இனி மும்பைக்கு டெபுடேஷன் போக மாட்டாயே. எனக்கு என்ன தலையெழுத்தா? சென்னை விட்டு நகர மாட்டேன். குட். இதை போல உன் மனதில் இருக்கும் காதலையும் உன் பொண்டாட்டியிடம் உடைச்சு சொல்லிடு. சௌதாமினியின் குரலில் கட்டளை இருந்தது. சிவா, மூடி வைக்க வேண்டியது காதலை இல்லை. அதை மறைத்து வைத்தால் இறுதி வரை துன்பம்தான். நீ உமாவை பற்றி தவறாக கணித்து வைத்திருந்தாய். அவளுடைய நினைவெல்லாம் நீதான் நிறைந்திருக்கிறாய். இது உனக்கு தெரிந்ததா? என் நினைவிலும் அவள் மட்டும் தானம்மா. அதை அவளிடம் நீ சொன்னாயா? சொல்லிவிடு. சௌதாமினி போனை அணைத்துவிட்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். உமா மடியில் குழந்தையை வைத்துக்கொண்டு ஏதோ சிந்தனையாயிருந்தாள். சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? டிவியில் பாடல் ஒலித்து கொண்டிருக்க அதில் கவனமானாள். சௌதாமினி டிவியை அணைத்தாள். என்ன அத்தை? ஆதித்யன் பசியில் அழப்போகிறான். அவனுக்கு பால் பவுடரை ஆற்றி வைத்துக்கொள். ம். உமா, என்ன அத்தை, ஏன் டல்லாக இருக்கிற? ஒன்றுமில்லையே, நான் நன்றாகத்தானே இருக்கிறேன். அப்படி உன் வாய்தான் சொல்கிறது, முகம் சொல்லவில்லையே. தலையை ஒழுங்காய் வாரி பின்னி கொள்ளாமல் இப்படி ஏனோ தானோவென்றாயிருப்பது யாருக்காக? இது ஒன்று பெண்களிடம் இருக்கும் குணம் என்று சிரிப்பு வந்தது சௌதாமினிக்கு. கண்ணுக்கு அழகாக இருக்க வேண்டுமென்றால் காதலனின் கண்ணுக்கு அழகாக இருக்க வேண்டும் என்று ஏன் இந்த பெண்களாக நினைத்து கொள்கிறார்கள் என்று இருந்தது அவளுக்கு. அவள் பேசாமல் உமாவின் போக்கிலேயே விட்டுவிட்டாள். மதியம் சாப்பிட்டதாய் பெயர் பண்ணிவிட்டு குழந்தையுடன் மாடிப்படி ஏறி கொண்டிருந்தவளிடம் சிவா வரப்போகும் செய்தியை சொல்லலாமா என்று ஒரு கணம் யோசித்தாள் சௌதாமினி. பின்னர் தானாக தெரிந்து கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டாள். தன்னிடம் கணவன் சொல்லவில்லையே என்று அவள் நினைத்து ஏக்கப்பட்டு விடலாம். மாலையில் காப்பி போட சௌதாமினி சமையலறைக்குள் நுழையும் போது அழைப்பு மணி ஒலித்தது. கதவை திறந்தாள். சிவா நான்கைந்து பெட்டிகளுடன் நின்றிருந்தான். வந்து விட்டாயா சிவா, வா வா. உமா எங்கேம்மா? ஏண்டா, கண்ணுக்கு முன்னால் இருக்கும் தாய் உன் கண்ணுக்கு தெரியவில்லையாக்கும்? பொண்டாட்டியை தேடுகிறாயே. தாய்க்கு பின் தாரம் தானேம்மா. பிழைத்து கொள்வாய். மாடியில் இருக்கிறாள், போ. எப்படி இருக்கிறாள்? அழுவாச்சி பாட்டாய் கேட்டுக்கொண்டு அழுமூஞ்சியாய் இருக்கிறாள். நீ போய் சிரிக்க வைக்க முடியுமான்னு பார்.
சிவா மாடிப்படிகளில் தாவி ஏறினான். மகனின் மனதில் இருந்த குதூகலத்தை உணர்ந்தவளாய் சௌதாமினி புன்னகையுடன் சமையலறைக்குள் சென்றாள். சிவா மாடி அறைக்குள் நுழைந்தபோது உமா கட்டிலில் அமர்ந்து முழங்காலில் முகத்தை புதைத்து கொண்டிருந்தாள். தொட்டிலில் குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தான். தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டு நிராதரவாய் அவள் அமர்ந்திருந்த தோற்றத்தைக் கண்டு சிவாவின் மனம் வலித்தது. இந்த நிலைக்கு தான் தான் காரணம் என்ற குற்ற உணர்ச்சி அவன் மனதை வாட்டியது. மெல்ல அவளருகில் சென்று தோளை தொட்டான். கைகளின் ஸ்பரிச உணர்வில் அவளது உடலில் அதிர்வு ஓடியதை அவனால் உணர முடிந்தது. அவனது தொடுகை உணர்ந்த ஆனந்தத்துடன் அவள் நிமிர்ந்தாள். அத்தான்! அவளது குரல் ஆவல் ததும்பிய அழைப்பையும் முகத்தையும் பார்த்தவன் அவளருகே அமர்ந்து கொள்ள அவன் மடியில் சிறு குழந்தையாய் சுருண்டு படுத்து அவனது இடுப்பை கரங்களால் வளைத்து கொண்டாள் அவள். அவளது கண்ணீர் மடி நனைக்க அவன் அவளது தலையை கோதி கொடுத்தான். சு, அழக்கூடாது கண்ணம்மா, நான் தான் வந்துவிட்டேனே. இனி உன்னை விட்டு பிரிய மாட்டேன். இதுவரை பிரிந்திருந்தீங்களே, நான் பயந்து விட்டேன் தெரியுமா? உங்களுக்கு என்மேல் காதல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் உங்களை உயிருக்குயிராய் காதலிக்கிறேன். என்னை பிடிக்காவிட்டாலும் என்னை பிரிந்து போக மட்டும் நினைக்காதீங்க அத்தான். பொடி மக்கு. அவன் ஆசையுடன் அவளது கன்னத்தில் முத்தமிட்டான். அவள் விழிவிரிய அவனை நோக்கினாள். உன்னை பிடிக்காமல் வேறு யாரை பிடிக்கும்? உன்னை மட்டும் தாண்டி எனக்கு இந்த உலகத்திலேயே பிடிக்கும். உன்மேல் வைத்த காதலுக்காக நான் பட்ட பாடுதான் எத்தனை. நானும் தான். தெரியும், அம்மா சொன்னாங்க. ஆனா நீ சொல்லவில்லை. இனிமேல் இப்படி இருக்காதே உமா. எதுவாக இருந்தாலும் என்னிடம் வெளிப்படையாய் பேசு. நான் உன்னுடையவன், அவள் தன்னுடையவள் என்ற நிறைவுடன் அவன் அவளை அணைத்து கொண்டான். இனி உமாவின் மனம் பாடும் ராகம் ஊமையின் ராகமாக இருந்துவிடாது. அதை அவனது மனம் அறிந்துவிடும். முற்றும். இத்துடன் ஊமையின் ராகம் கதை நிறைவடைகிறது. இனி அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை காத்திருக்கவும்.